Hi friends, இன்னைக்கு என்ன ஆடி 1 ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ்?
hi friends, இன்னைக்கு ஆடி 1 ஸ்பெஷல் என்ன? தேங்காய் சுடுற நாள். இன்னைக்கு தேங்காய்க்கு மசாலாவை இப்போ போட்டுட்டு இருக்கிறோம்.
தேங்காய், தேங்காவுக்கு தானிய வகையெல்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருக்கிறோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம தேங்காய் சுட போறோம். அதையும் பாருங்க வீடியோல.
ஆமாம் ஆமாம், தேங்காய் தண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ தானிய வகை அரைச்சி வச்சதெல்லாம் இதில் போடுறோம். லேட் ஆகும், இப்போ பொறுமையாக தான் போடணும்.
ஆமா, பொறுமையா தான் போடணும், ரொம்ப பொறுமையா.
வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு கதை. முக்கால்வாசி போட்டியா?
சொல்லுங்க. எங்க நீங்க தான் நிறைய போட்டுக்கிறீங்க. நான் பாரு கொஞ்சம் தான் போட்டுக்கிறேன், எல்லாம் காலி பண்ணிடுங்களாட்டது நீங்களே.
ஆ சரி.
அப்புறம் என்னோட தேங்காயில ஒண்ணுமே இருக்காது.
இல்லை, ஆ அப்படியா? நிறையா போட்டுனேன்.
போதும்.
ஆ சரி, நீ போட்டு சொல்லு, மிச்சானா போடு. ஆ ஆ சரி சரி.
மிச்சமெல்லாம் ஆகாது.
ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க பாத்தீங்களா, சின்ன பசங்க பண்றத நாங்க ரெண்டு பேர் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்
எங்க பாத்துக்கிறீங்க இந்த மாதிரி?
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தான் போடுறோம், வீடியோ கோசரம் போடுறோம்னு நினைக்காதீங்க. வருஷம் வருஷம் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னாக்கா நாங்கள் வீடியோவில் போடுறோம். எப்பயுமே வருஷம் வருஷம் சாயந்தரம் நேரமாக வந்து பசங்களோட தேங்காய் சுட்டு சாப்பிடுவோம்.
மசாலாலாம் போட்டாச்சு. குச்சி வச்சு நல்லா போட்டு தட்டிக்கணும், இல்லைன்னா கழண்டு வந்துடும்.
ஆ, இதுதான் பெரிய வேலையா இருக்கு.
பெரிய வேலை.
கொஞ்சம் ஏமாந்தாக்கா கழுவிட்டு வந்துடும். எனக்கு குச்சி போகிறது ரெடி பண்ணுறது தான் ரொம்ப லேட் ஆகும்.
போதும் போதும்.
ம், போதுமா?
இது ஆடுதான்னு பார்க்கலாம்.
ஆ,
இன்னும் கொஞ்சம் தட்டுன்னு மாட்டேங்குது.
தேங்காய் உடஞ்சிரும் அப்புறம். ம்,
சரி, இப்ப நம்ம தேங்காய் சுட போறோம். வாங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க.
உமா, யார் தேங்காய் ஃபஸ்ட்டு வேவுதுன்னு பார்க்கலாம்.
சொல்லுங்க.
ஆ பாப்போமா?
பாப்போம் பாப்போம். என் சின்ன பையனது தான் வேகும் சீக்கிரம் நல்லாவே.
ஆமா, சுடு நெருப்பு படுற போது காற்று வேற அடிக்குது.
கொஞ்சம் தள்ளி நில்லு பாருத்து.
ஆமா ஆமா, குச்சி வேற பிடிங்கி வந்துச்சுன்னா அவ்வளோதான், சரியா வேகாது.
குச்சி பாரு, அந்த பக்கம் எவ்வளவு தூரம் இருக்குது பாரு.
அப்புறம் அதுக்குள்ளாரையே உள்ள கிடக்கும். அப்புறம் முதல்ல தான் தேங்காய் வைக்கணும். கொஞ்சம் ஏமாந்தாக்கா குச்சி எரிஞ்சிடும், அப்புறம் கீழே விழுந்துடும். கொஞ்சம் தள்ளியா நின்றுக்குங்க. குபு குபு.
பாரத்து தள்ளி நில்லு.
ஆமா, நல்லா வேகட்டும். நல்லா பத்திச்சு. ஆனா காத்து வீசுது.
திருப்பிட்டே இருங்க அப்பப்ப.
ஆமா, காத்து நல்லா வீசுது. அனல் வேற அடிக்குது. டேய் பாத்துடா, காத்து வேற வீசுது. தண்ணி ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. ஆமா ஆமா, இந்நேரத்துக்கு பாரு காத்து வேற அடிக்குது.
காத்து வேற நல்லா காத்து அடிச்சுட்டு கிடக்குது.
ஆடி காத்து இல்ல, அப்படிதான் அடிக்கும். உஷாரா இருக்கணும். பக்கத்தால கொஞ்சம் ஏமாந்தாங்க வச்சுக்கோங்க. அப்பா குபு குபுன்னு எரியுது.
குளிர் காயலாம் இருக்கு.
குளிர் காயலாம்.
ஆமா.
பாருங்க, பக்கெட் தண்ணி தான் ரெடியா இருக்குது.
ரெடியா இருக்கு.
ரொம்ப காத்தடிச்சுன்னா இந்த அமுச்சிடலாம்ல.
கப்புன்னு அமுச்சிருவோம். ஏன்னா பக்கத்துல பக்கப்புல்லாம் இருக்கு.
அதனால
காடெல்லாம் தோட்டம், கரும்பு காடு எல்லாம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா தான் நம்ம யூஸ் பண்ணணும். பாருங்க, தேங்காய் எரியுது. தேங்காய் அப்படியே வேவுல அரைக்காட்டி பத்திக்கிச்சு.
இன்னும் தேங்காய் வேவல, அதுக்குள்ள வந்து வெடிச்சு போச்சு மூடி.
ஆமா, அரைக்காட்டி வெடிச்சு போச்சு.
மூடி வெடிச்சு போச்சு.
கேஸ் அடுப்பு மாதிரி பாருங்க, பத்திக்கிட்டு எரியுது.
நான் அப்படிக்கிட்டா
அடாடா, இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். அரைங்காட்டி ஓப்பன் ஆகுது. டப்புக்குன்னு சவுண்டு வந்துச்சு. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் சுட்டுனா கமெண்ட்ல சொல்லுங்க, மெசேஜில் அனுப்புங்க எப்படி இருக்குதுன்னு.
அனுப்புங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் தேங்காய் சுட்டீங்கன்னு மெசேஜ் அனுப்புங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நேரம் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பண்டிகை நாள் இந்த மாதிரி பசங்கள தேங்காய் சுட்டு சாப்பிடுங்க.
நல்லா ஜாலியா போகுது ஃப்ரெண்ட்ஸ். நாங்களாம் வருஷம் வருஷம் சுடுவோம்.
ஆமா, இந்த வருஷம் உங்களோட பார்த்துட்டு சொல்றோம்.
ஆமா.
டேய் போச்சு, அக்காந்துக்குச்சா?
ஓ சரி, ஒண்ணு கலண்டுச்சு என் சின்ன பையனது.
என்னது பாரு எப்படி சுத்திக்கிட்டு கிடக்குது.
ஒண்ணு கலண்டு விழுந்துருச்சு.
ஒண்ணு கலந்துக்குச்சு, என் தொட்டாக்குச்சி உடஞ்சி போச்சு.
இரு கொடு கொடு, நான் அதை ஜெரிச்சிட்டு இருந்தேன். ஓ ஜெரிச்சு
பார்த்து சுடுங்க. அது
பாருங்க, குச்சி எத்த சோறு மொத்தமா இருக்குது, உடைச்சிட்டான்.
ஆமா ஆமா, பெரிய குச்சியா தான் சுட்டு வச்சோம், அதுக்கே உடச்சிட்டான்.
பக்குவமா பார்த்து சுடணும்.
பார்த்து தேங்காய் அடுப்புள்ளாரே வந்துருச்சு. என்னது முன்னாடியே உடஞ்சி போச்சு.
அவ்வளவுதான், இப்படியே வச்சு வேவ வேண்டியதுதான். அப்படியே வேகட்டும்.
தேங்காய் கொஞ்சம் முக்கால்வாசி வெந்துருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், முக்கால்வாசி வெந்துருச்சு.
இன்னும் காவாசி தான் இருந்தது. ஒன்று அடுப்புக்குள்ளாரே வெந்துட்டு இருக்கு.
ஒண்ணு உள்ளே நெருப்புக்குள்ளேயே வெந்துட்டு கிடக்குது. அது என்ன இதுல இருக்குதோ தெரியல.
தெரியல அப்படியே.
பிள்ளையார பார்க்க போய் உடச்சிட வேண்டியதான்.
ஆமா ஆமா, சுட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போய் உடச்சிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து சாப்பிடுவோம்.
ஆமா, பிள்ளையாரப்பா கொஞ்சமா வச்சுட்டு நாம எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியதான்.
ஆமா ஆமா, பிள்ளையாருக்கு உடைச்சாவே போதும், அவர் எடுத்துக்குவாரு.
ஆமா, பிள்ளையாரப்பா சாக்கு வச்சுக்கிட்டு நாம சாப்பிட வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ், வெந்துக்குச்சே.
ஃப்ரெண்ட்ஸ், வெந்துக்குச்சு. ஒரு தேங்காய் உள்ள இருக்கிற தேங்காய் வெந்து போச்சு. நான் வெறும் குச்சி தான் நீ கிடக்குறேன்.
வெந்து போச்சு.
என் பையனை, பெரிய பையன் தான் பாருங்க சுட்டுட்டு கிடக்குறான் இன்னொன்னு.
கையே வலி எடுத்துக்கிச்சு. பிடிச்சி பிடிச்சி கையே வலி எடுத்துக்கிச்சு.
அதனால பையன்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு.
ஆமா, கொஞ்ச நேரம் சுட்டோம். பசங்க சுட்டு பழகணும் இல்ல.
ஆமா, பாருங்க, இது
வருஷம் வருஷம் அவங்க சுடுவாங்க, நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
கருகி போச்சு, ஒண்ணு கழுண்டு விழுந்தது.
ஆமா, கருகி தான் இருக்கும், உள்ள நல்லா இருக்கும். போதுமா, எடுத்துடலாமா?
எடுத்தெல்லாம் வெந்து போச்சு.
ஆ
நம்ம எடுத்தா அடுத்தது கோயில்ல பார்ப்போம்.
ம்
சரி
சாமிக்கு தேங்காய் உடைச்சாச்சு. சாமி கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. சாமி கும்பிட்டுக்கலாம். தேங்காய் நல்லா வெந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க, தேங்காய் சாமி கோயிலுக்கு போய் பிள்ளையார பக்கம் உடைச்சிட்டு வந்தாச்சு.
உடைச்சாச்சு, நல்லா வெந்திருக்கு.
நல்லா வெந்து போச்சு. வாங்க, எல்லாம் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.